மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா ஆனைக்காரன் சத்திரம் காவல் நிலைய சரகத்திற்குட்பட்ட மாங்கனாம்பட்டு கிராமத்தில் முகமது தஸ்லீம் என்பவரது வீட்டில் கடந்த செப்டம்பர் முப்பதாம் தேதி நள்ளிரவில் வீட்டின் கதவை உடைத்து நகை பணத்தை கொள்ளையடித்து சென்றனர். இது குறித்து முகமது தஸ்லீமின் மனைவி ஜாஸ்மின் கொள்ளிடம் என்கிற ஆனைக்காரன் சத்திரம் காவல் நிலையத்தில் புகார் மனு அளித்தபோது முப்பத்தி ரெண்டே முக்கால் பவுன் நகையும் ரூபாய் நாற்பதாயிரம் ரொக்க பணமும் கொள்ளையடிக்கப்பட்டதாக தெரிவித்தார். இது குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் குற்றவாளிகளை தேடி வந்தனர். இந்த குற்ற வழக்கில் நாற்பத்தைந்து வயதான விழுப்புரம் எழிலேந்தி, பத்தொன்பது வயதான தர்காஸ் சேதுபதி, முப்பத்தி ரெண்டு வயதான புதுப்பட்டினம் திவாகர் ஆகிய மூன்று குற்றவாளிகளை போலீசார் கைது செய்து கடலூர் மத்திய சிறைச்சாலைக்கு நவம்பர் பதினோராம் தேதி இரவு எட்டு முப்பது மணி அளவில் அனுப்பி வைத்தனர். இதில் எழிலேந்தி மீது பல குற்ற வழக்குகள் உள்ளன. சேதுபதி, திவாகர் ஆகியோருக்கு இதற்கு முன்பு எந்த குற்ற வழக்கும் இல்லை. இந்த குற்ற வழக்கிற்காக வெளி மாவட்டங்கள் கேரளா வரை சென்று தேடியதோடு நூறு பேரிடம் விசாரித்ததாகவும் இருபதுக்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமரா பதிவுகள் ஆய்வு செய்யப்பட்டதாகவும் இவர்களிடமிருந்து பதினைந்தரை பவுன் தங்கம், ரூபாய் ஏழு லட்சம் ரொக்கப்பணம் மீட்கப்பட்டதாகவும் சீர்காழி டிஎஸ்பி அண்ணாதுரை, ஆனக்காரன் சத்திரம் இன்ஸ்பெக்டர் ராஜா ஆகியோர் தெரிவித்தனர். ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி.